Hi friends, welcome to Joshima Samayal. கோதுமாவை வச்சு குட்டி குட்டி போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஈவினிங்கில் டீயோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். அதில் இது மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு ரெண்டு கரண்டி கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது நல்லா ஜலிச்சிக்கலாம். எந்த ஸ்நாக்ஸ் செய்தாலும் இது மாதிரி ஜலி ஜலிச்சிட்டு செய்யுங்க. இப்போ ஒரு கரண்டி கடலை மாவு, இதையும் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட்டி இருந்துச்சுன்னா கையால் உடச்சி விட்டு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இதையும் ஜலிச்சாச்சு. அடுத்தது அரை கரண்டி அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா மாவுமே நல்லா ஜலிச்சாச்சு. இதை ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகணும். அடுத்தது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் தண்ணி சேர்க்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் தண்ணி இருக்கக்கூடாது. கெட்டியாக இருந்துச்சுன்னா போண்டா கல் மாதிரி இருக்கும். தண்ணியாக இருந்துச்சுன்னா எண்ணெய் நிறையா குடிக்கும். அதனால் கரெக்டான பதத்துக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. அடுத்தது ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, கேரட், இது எல்லாமே பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கேரட் வந்து துருவி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே இதோட நான் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகமும் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்து, அந்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு, அதை கட்டாயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மாவு சப்போஸ் தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் சின்ன குழிக்கரண்டி இருக்கும் இல்லையா, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதை மாதிரி கரண்டிலையும் எடுத்து ஊற்றலாம், அப்படி இல்லைன்னா கையால் கூட அப்படியே எடுத்து சேர்த்துக்கோங்க. இது உங்கள் விருப்பம்தான். இது இது போட்டதுமே மேலே டக்குன்னு எழும்பி வந்துடும். இப்போ ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கோங்க. இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இது ஒரு வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இதே மாதிரி நான் கையாலையும் எடுத்து போட்டிருக்கேன். இது உங்கள் விருப்பம், எதில் ஒன்றா சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஈவினிங்கில் டீயோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க எதனா ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இதை மாதிரி டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இதே அளவுகளோட இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருந்தது, அதே நேரத்தில் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இப்போ எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஓகே.